எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சுஜாதா அவர்களுடைய ஒரு சிறுகதை அயோத்யா மண்டபம். இந்த கதையை படிச்சுடுறேன், அதுக்கப்புறம் சில வார்த்தைகளை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுஜாதா அவர்களுடைய ஒரு சிறுகதை அயோத்யா மண்டபம். கிருஷ்ணமூர்த்தி குரலில் உற்சாகம் பொங்க ஃபோன் செய்தான். கண்ணே கலைசெல்வி, பாஸ்போர்ட், ஏர் டிக்கெட் எல்லாம் தயார். வெள்ளிக்கிழமை சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் ஃப்ளைட்டில் சிங்கப்பூர், நாரிட்டா, சான் பிரான்சிஸ்கோ, ஆண்டர்சன் ஏர்போர்ட்டுக்கு வந்துடுவான். எல்லாம் பேக் பண்ணிட்டே இல்லையோ? இன்னும் திணிச்சுக்கிட்டே இருக்கேன் என்றாள் கலை. நாசமாக போச்சு, ஒரு மாசமாக திணிச்சுட்டு இருக்க, இன்னுமா முடியல? ஒரு மாசமாக கணவன் போத்திக்கிட்டு படுத்துக்கிட்டு இருந்தா 2 நாள் தான் இருக்கு. மாம்பழத்துக்கு போய் தலையை காட்டிட்டு வந்துடுறேன். நான் கிருஷ்ணமூர்த்தி தயங்கினான். நீ வேண்டாம் கலை, இப்போ வேண்டாம், அப்பாவுக்கு இன்னும் சமாதானமாகலை. அவள் குரல் உயர்ந்தது. எப்போத்தான் சமாதானமாவார்? எனக்கு 60 வயசாகணுமா? சேச்சே, குழந்தை பெற்றுக்கிட்டதுக்கு அப்புறம். நான்சென்ஸ், நான் என்ன வேற்று கிரகத்து மனுஷியா? பாரு, சந்தோஷமான சமயத்தில் இந்த டாபிக் வேண்டாமே. நாம் யூஎஸ் போகிறது உங்கள் அப்பாவுக்கு தெரியல, இன்னும் சொல்லலை. பாரு கிரிஷ், சரியா காதில் வாங்கிக்க. உங்கள் அப்பாவை சந்திக்காமல் புறப்படுறது எனக்கு பிடிக்கலை. டேமட். மாமனாரை போய் பார்த்தால் என்ன கடிச்சிடுவாரா? நான் என்ன பாபம் செஞ்சேன்? அப்படி இல்லை கலை. My God, நான் இதை எப்படி? ஆல்ரைட், சரி, முதல்ல நான் போய் பூர்வாங்க வேலைகளை கவனிக்கிறேன். புறப்படுறதுக்கு முன்னாடி பார்க்கணுங்கிறான்னு சொல்லி பார்க்குறேன். சரின்னு கூட்டிட்டு வான்னு சொன்னால் அந்த அளவுக்கு என்னை வெறுக்க காரணம் என்ன என்று கண்ணீரை ஒத்தி கொண்டாள். உனக்கு புரியாதம்மா, அவங்களுக்கு என்னால் எவ்வளோ மனத்தாங்கல், ஏமாத்தம். என்ன அவங்க பார்த்தது கூட இல்லையே. அம்மா கிட்ட ஃபோட்டோ காட்டியிருக்கேன், அது போதாது அது என்றான். அது போதாது. சரி சரி சரி, கத்தாத. பாரு கிரிஷ், முதல்ல உனக்கு தைரியம் வேணும். உங்கள் அம்மாவை சந்திக்காமல், உங்கள் அப்பாவை சந்திக்காமல் நான் அமெரிக்கா வரமாட்டேன். நாம் செஞ்சது என்னவோ சொல்லுவாங்களே கந்தர்வ விவாகம், அப்படி அந்த மாதிரி இல்லை. ரிஜிஸ்ட்ரார் முன்னாடி நண்பர்கள் பெரிய மனுஷர்கள் சாட்சியோட ஆல்ரைட் வெள்ளிக்கிழமைக்குள்ளே கூட்டின்னு போகிறேன். ஏர்போர்ட் போகிறதுக்கு முன்னாடி 5 நிமிஷமா? ஐயோ கூட்டின்னு போகிறேன்றேனே என்றான் அதட்டலாக. இப்போது ஒரு கிஸ் கொடு என்று அவளை அணைத்து கொள்ள முற்பட்டவனை தள்ளினாள். மேற்கு மாம்பலத்தில் 2 பல மாடி நடுத்தர குடியிருப்புகளுக்கு மத்தியில் அபத்திரமாக வாழ்ந்து கொண்டிருந்தது அந்த ஓட்டு வீடு. அப்பா வாசலில் தொடையில் திரித்து தக்களி நூற்று கொண்டிருந்தார். முன்பு பார்த்ததற்கு மெலிந்திருந்தார். முகத்தில் ஒரு வார தாடி குடுமி. அவனை மேலும் கீழும் பார்த்து நூற்பதை தொடர்ந்தார். பார்வதி, உன் பிள்ளை வந்திருக்கான், நான் கடைக்கு போறேன் என்று எழுந்தார். கொஞ்சம் இருப்பா, உன்னோட தான் பேசணும். அவர் அவனை அடிபட்ட பார்வையுடன் பார்த்தார். என்கிட்ட பேச என்ன இருக்கு? எல்லாம் சந்தி சிரிச்சு போச்சே. நான் பேச வந்தது சந்தோஷமான விஷயம்ப்பா. உங்ககிட்ட எனக்கு பேச எதுவும் இல்லை கிச்சா. நீ எங்களுக்கு துரோகம் பண்ணிட்ட, முதுகுல குத்திட்ட, அதை முதல்ல ஒத்துக்கோ. சரிப்பா சரி, நாங்கள் 2 பேரும் வர வெள்ளிக்கிழமை அமெரிக்கா போகிறோம். தாராளமாக போ, லோகத்தையே ஜெயிச்சுட்டு வா. போகிறதுக்கு முன்னால் கலை செல்வி உங்கள் 2 பேரையும் சந்திக்கணுன்றா. கலை செல்விங்கிறது விளையாடாதப்பா, என் அகமுடையாள் கலை செல்வி. ஓ, உனக்கு கல்யாணம் ஆயிடுதா? ஏன்பா இப்படி படுத்துற? எத்தனை நாளைக்குப்பா கோபம்? நான் என்ன செய்யணும்னு விரும்புகிற? வீடு வீடாக போய் அமாவாசை தர்ப்பணம் பண்ணி வைக்கணுமா? மண்டபத்தில் உட்கார்ந்துட்டு ருத்ரம் சமக்கன்னு. இதற்குள் அம்மா வந்து அவனை காப்பாற்றி உள்ளே அழைத்து சென்றாள். அவருக்கு இன்னும் கோபம் ஆறலை, ரொம்ப அவமானப்பட்டு போயிட்டோம். அந்த பொண்ணு மேலே எங்களுக்கு எந்த விரோதமும் இல்லை கிச்சு. நடராஜையருக்கு வாக்கு கொடுத்து தவறிவிட்டோம். பந்தக்கால் நட்டாச்சு, கல்யாண மண்டபம் புக் பண்ணி திருமாங்கல்யம் பண்ணியாச்சு, நாயனக்காரர்களுக்கு சொல்லியாச்சு. தெரியுமா தெரியுமா? அதனால் பவித்ராவுக்கு கல்யாணம் ஆகாமல் போச்சா சொல்லு? கொத்திண்டு போயாச்சு. என்ன அழகு, என்ன படிப்பு, நமக்கு தான் கொடுத்து வைக்கல. என்ன காதல் கன்றாவியோ. ஆமாம், உன் ஆம்படியா கருப்பா சேப்பான்னு கூட தெரியாது, அந்த அழகு இருப்பாளாடா. போட்டோ காட்டிட்டேனேம்மா, பார்த்தேன், கொஞ்சம் பூசினா மாதிரி, உனக்கு அக்கா மாதிரி இருந்தா. அம்மா என்று அதட்டலாக தாயை பார்த்தான். 2 பேருக்கும் அமெரிக்காவில் ஒரு பெரிய அசைன்மெண்ட் கிடச்சிருக்கு. போகிறதுக்கு முந்தி நீ தான் அப்பாவை சமாதானம் படுத்தி வைக்கணும். நாளைக்கு வா, இப்பவே கேட்டுடலாம். திண்ணைக்கு திரும்பி வந்தபோது அப்பா எங்கே என் பனியன் என்று கேட்டார். இருக்கியா, சாப்பிட்டுட்டு போ, அம்மா அழுத்தமாக சொன்னாள். போனா போகிறது, அவளை வர சொல்லலாமே, கல்யாணமும் ஆயிடுத்து, பெரியவ தான் தாழ்ந்து போக வேண்டியிருக்கு. இப்போ என்ன சொல்கிற? பார்க்க மாட்டேன்னு சொன்னால் வத்தக்கிழமை பண்ண மாட்டியா? அந்த பொண்ணு உங்ககிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கணுமா? என்ன விசேஷம்? சொன்னேனேப்பா, 2 பேரும் அமெரிக்கா போகிறோம், குறைந்தபட்சம் 2 வருஷத்துக்கு பார்க்க முடியாது, அது வரைக்கும் இருக்க மாட்டேன்னு சந்தேகமா? என்ன பேச்சு இதெல்லாம்? அப்பா நூற்று நூலை சீராக பூநூல் பிரியாக பண்ணி பிரம்ம முடிச்சு போட்டு மஞ்சள் தொட்டு லாவகமாக விரல்களால் ஒரு பரதநாட்டிய முத்திரையை போல திருப்பி 8 வடிவில் சுற்றி சுற்றி விரல்களுக்கு கூட சேகரித்தார். மௌனமாக காத்திருந்தான். அவர் நெற்றியில் லேசாக யோஜனை ஓடியது. சரி, அமாவாசை வருது, நான் கடையில் இருப்பேன், அங்கே வந்து பார்க்க சொல்லு. அந்த பொண்ணை நான் பார்க்கணும், அவ்வளோதானே? பார்த்து பேசணும்ப்பா, ரொம்ப நல்ல பொண்ணு. கிருஷ்ணமூர்த்தி பேரு வகையில் உடனே பெரும் சந்தோஷத்துடன் கலை செல்விக்கு செல்லடித்தான். கலைக்குட்டி, குட் நியூஸ், நீ உடனே அயோத்தியா மண்டபம் வர. அயோத்தியா மண்டபமா? அது எங்கே இருக்கு? அயோத்தியா ராமர் பிறந்த ஊர், மாம்பழத்திலையா பிறந்தாரு? கண்ட காமெடி. நீ என்ன பண்ற, மேற்கு மாம்பழத்தில் அயோத்தியா மண்டபம்னு இருக்கு, ஆட்டோக்காரன்கிட்ட கேட்டால் சொல்லுவான், அங்கே வந்துடும். உங்கள் அப்பா அந்த மண்டபத்திலேயா இருக்காரு? இல்லடி, அவர் கடை எதிர்த்தாப்புல இருக்கு. எந்த கடை? நீ வந்து பாரு. அப்பா, இதான் கலை செல்வி. அவர் ஒரு முறை நிமிர்ந்து அவளை பார்த்துவிட்டு வேறு யாரையோ, வாங்கோ, சவுண்டிகரணம் சுபஸ்வீகாரம்லாம் ஆச்சா என்றார். கலை செல்வி அந்த கடையை வினோதமாக பார்த்தாள். நாமக்கட்டி, விபூதி பொட்டலம், குங்குமம், ஓலைப்பட்டி, சோஸ்திர புஸ்தகங்கள், திருப்பதி பெருமாள் படம் பல சைஸ்களில், சல்லிசு மலை வேலைப்பாடுகளுள்ள பெட்டிகள், ருத்ராட்ச மாலைகள், இச்சிலி பிச்சிலி சாமான்கள், மொத்தம் அந்த கடையில் 50 ரூபாய்க்குத்தான் பொருள் இருக்கும் போல தோன்றியது. ஐயா, நானும் உங்கள் மகனும் IITயில் ஒன்றா படித்தோம், ஒன்றா ஒரே கம்பெனியில் வேலை பார்க்குறோம். கிறிஷ் ஒரு ஜெம், ரொம்ப நல்லா வளர்த்துருக்கேங்க. ராங் ஓப்பனிங் பார்ட்னர் என்று முணுமுணுத்தான். வளர்த்தது யாரு என்று ஏளனமாக பார்த்தார். ரெண்டு பேரும் ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா அமெரிக்கா போகிற சான்ஸ் கிடச்சிருக்கு. எல்லாம் சொன்னான், தாராளமாக போயிட்டு வாங்க. ஐயா, இது என்ன கடை?
பூணூல் தர்பை சமாச்சாரங்கள். பிராமின்ஸுக்கு ஏகப்பட்ட கடமைகள் சம்பிரதாயங்கள்லாம் இருக்குமா? தாயார் தோப்பனார் சொல்கிறத கேட்கணும் முதல்ல. இதெல்லாம் யார் இப்போ பார்க்குறா? வில்வ இலை, தர்ப இலை, பூணூல் மாற்றுறது, மாசிய சோதம் சடங்கள் மட்டும் பாக்கி இருக்குது. இதெல்லாம் சாமி காரியங்களா? சாமி மட்டும் இல்லை, பித்ருக்களை அப்பப்போ கூப்பிட்டு சிரார்த்தம் பிண்டதானம் செய்ய வைக்கிறது. இது எங்கள் ஃபேமிலியோட பரம்பரை தொழில். இது என்னோட நின்று போட்டோம். இவம்மா திருமாங்கல்யத்தை கூட விற்று படிக்க வச்சோம். எங்கள் அப்பா உழவு மாட்டை விற்றாருங்க. ஏம்மா அம்மா அப்பா வச்ச பேரை அது என்ன? கலை செல்விதானா இல்லை பணங்கட்டி மாத்திண்டுதா? இல்லை, ஒரே பேர் தான் கலை செல்வி. உங்கள் அம்மா பேர் தமிழ் செல்வி. அம்பாள் பேரா எதுவும் இல்லையா? கலை செல்வினா சரஸ்வதிப்பா. நீங்கள்லாம் என்ன ஜாதி? ஓ சுரா என்ற கிருஷ்ணமூர்த்தி, அப்பா அது எனக்கே தெரியாது என்று குறுக்கிட்டு பார்த்தான். இர்ரா கிருஷ், பெரியவர் கேட்கட்டும், நான் சொல்கிறேன். ஐயா, நாங்கள் பிற்பட்டவங்க. பிற்பட்டவங்கன்னா என்ன ஜாதி? அவள் சொல்வதற்குள் ஒரு ஆட்டோ வந்து நின்றது. அதில் முன் சீட்டில் இருவர், பின் சீட்டில் மூவர் என 5 பேர் பல பலவென்று உருட்டுக்கட்டைகளுடன் இறங்கி வந்து மட்டையர் மட்டையர் என்று அப்பாவின் மண்டையிலும் தோளிலும் தாக்கினார்கள். ஒருவன் கத்தியால் விழாவில் தாக்க கலை செல்வி குறுக்கிட்டாள். தா சாவுங்கடா என்று கடையில் இருந்த அனைத்தையும் கவிழ்த்து விட்டு பெட்ரோல் குண்டு வீசிவிட்டு இன்ஜின் ஓடிக்கொண்டிருந்த ஆட்டோவில் மீண்டும் பாய்ந்து ஏறினார்கள். புரியாத வாழ்க கோஷம் காற்றில் கரைய கலைசெல்வியின் கரங்களில் அப்பாவின் ரத்தம் பிசுபிசுத்தது. டிராவல் ஏஜென்டிடம் சொல்லி பிரயாண ஏற்பாடுகளை தள்ளி வைத்துவிட்டு டிக்கெட்டுகளை ரீபுக் செய்ய சொல்லிவிட்டு கிருஷ்ணமூர்த்தி PR ஆஸ்பத்திரிக்கு வந்தான். 9வது அறையில் கலைசெல்வி அப்பாவின் கையை பிடித்து கொண்டு ஸ்பூனில் ஹார்லிக்ஸ் புகட்டி கொண்டிருந்தாள். அவர் தோளிலும் தலையிலும் கட்டு போட்டிருந்தது. ஒரு கண் இடுங்கியிருந்தது. உதடு தடித்திருந்தது. நல்ல வேளை தப்பிச்சிங்கப்பா. எதுக்கு என்ன அடிச்சா? எதுக்கு கடையை எரிச்சா? நான் யாருக்கும் துரோகம் பண்ணலையே என்றார் மெல்லிய குரலில்.
சில கேள்விகளுக்கு விடையே கிடையாதுப்பா. நல்ல வேளை நீங்கள் ரெண்டு பேரும் தப்பிச்சது தெய்வாதீனம் தாம்மா. அமெரிக்கா போகிற சமயத்தில் ஒன்று கிடக்க ஒன்றும் ஆகலையே. அவங்கெல்லாம் பிடிச்சிட்டாங்களாமே. வேற யாரோ ரவுடி ஷீட்டரை அரெஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டு என்னை அடையாளம் காட்ட சொன்னாப்பா. எல்லாம் கண் துடப்பு. நர்ஸு வந்து குளுக்கோஸ் கொண்டு வந்ததா என்று கேட்டாள். கிருஷ்ணமூர்த்தி குளுக்கோஸ் பாட்டிலை கொடுத்தான். டயபெட்டிஸ் பிபி எதுவும் இல்லையேப்பா உங்களுக்கு. ஒரு வாரத்தில் டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாப்பா. அமெரிக்கா போகலையா? ஒரு வாரம் போஸ்ட்போன் பண்ணிட்டேன்ப்பா என்றாள் கலை. அவர் தலையை தடவி கொடுத்து உதட்டில் எச்சிலை துடைத்து விட்டாள். எவ்வளவு தலைமை இருப்பா உங்களுக்கு? கிருஷ் சீப்பு கொண்டு வர சொன்னேனே. கலை, அவள் போகட்டும், அவன் போகட்டும், நீ இருமா என் கூட. கலை செல்வி கிருஷ்ணமூர்த்தியை பார்த்தாள். அவன் சிரித்தான். இல்லைப்பா, இவ தான் சிஸ்டம் ப்ரோக்ராமர், நான் ஆர்கிடெக்டு, ரெண்டு பேரும் போகணும். சரி, நல்லபடியாக போயிட்டு வாங்கோ. அது என்ன இடம்? சான் ஹோசே, சாக்ரமெண்டோ, ரெண்டு இடத்துல கலிஃபோர்னியாலப்பா. அங்கே அமாவாசை தர்ப்பணம் பண்ணி வைக்கிறவ யாராவது நம்மளவா இருக்காளா விசாரி. தர்பையை தூக்கிட்டு வந்துடுறேன், என்னால் இனிமேல் அடி தாங்க முடியாது என்றார். கலைச்செல்வியின் கண்ணீர் அவர் மணிக்கட்டில் உருண்டது. சென்னை மேற்கு மாம்பலம் அயோத்தியா மண்டபம் அருகே நடந்த ஒரு உண்மை சம்பவத்தின் அடிப்படையில் சுஜாதா எழுதி குமுத இதழில் வெளிவந்த சிறுகதை இது. அயோத்தியா மண்டபம் என்ன ஒரு கதை. இதை பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ப்ளீஸ் எக்ஸ்கியூஸ் மீ. இந்த கதையை ரொம்ப வேண்டிய நண்பன் அவன் வந்து இதை நீ உட்காந்து இந்த கதையை அவசியம் படிக்கணும்னு எனக்கு அமிச்சான். இதை ஜெராக்ஸ் பண்ணி இந்த ஷீட் பெருசாக, இந்த it's not from a book, so கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருந்திருக்கலாம் படிக்கிறச்சே. பட் இந்த பேஜ் திருப்பறச்சு கொஞ்சம் வெயிட் பண்ண முடியாது இருக்கும், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. என்ன ஒரு கதை! கடைசியில் ரெண்டு லைன் படிக்கிறச்சே எனக்கே ரொம்ப பண்ணித்து. இந்த மனித உணர்வுகள் அதெல்லாம் ரொம்ப முக்கியம். சில பழக்கங்கள் அப்படி இருக்குது, அது காலவட்டத்தில் மாறும், மாறிண்டு வருது. கம்மிங் பேக் டு சுஜாதா, அந்த கட்டத்தில் அதை வச்சுண்டு ஒரு உயர்ந்த கதையாக கொடுக்கணும். இந்த கதையை படித்த யாராக இருந்தாலும் அதை ஒத்துக்கும்படியான ஒரு கதை. என்ன அநியாயம் இதுன்ற மாதிரியும், தேவையில்லாத விஷயம் மாதிரியும், நம்ம ஒருத்தர் ஒருத்தர் பகை காட்டிக்கிறதுக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரியும் அந்த விஷயத்த ரொம்ப அழகாக ஒரு பிரமாதமான தெளிவான ஒரு கதை மூலமாக நம்ம எடுத்து காட்டியிருக்கார் அயோத்தியா மண்டபம்.
நான் இன்ஃபேக்ட் இந்த கதையை முன்னாடி படித்ததில்லை. இந்த மாதிரி எத்தனையோ கதைகள் மிஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து என் ஃப்ரெண்டு மூலமாக வந்தது, இதை படி அப்படின்னு சொல்லி படித்ததுக்கப்புறம் எனக்கு என்னமோ பண்ணித்து உடம்ப ஐ மீன் அவ்வளோ உணர்ச்சிகரமாக எழுதியிருக்கார். எங்கே போகிறார் என்ன வர்றார் தெரியல, நடக்கிற விஷயம் மாதிரியாக இருக்குது. கடைசி ஒரு 4 லைன் அந்த ஆம்பியன்ஸ் ஒரு அட்மாஸ்ஃபியர் அதை அப்படியே மாற்றி விட்டுறார். சிறந்த படைப்பாளிகள் அப்படின்னு இவெல்லாம் ஏன் நம்ம சொல்கிறோன்னா, அந்த மாதிரி நம்ம உணர்ச்சிகளை தூண்டி விட்டு நம்ம ரொம்ப அனுபவிக்கும்படியாக, ரசிக்கும்படியாக, சிரிக்கும்படியாக, அழும்படியாக எல்லாம் பண்ணிடுறா. அது மாதிரி ஒரு ரொம்ப நல்ல கதை. எனக்கு படித்த உடனே ரொம்ப பிடிச்சிருந்தது. அதான் ஒன்ஸ் அகெயின் I'm sorry, அது கொஞ்சம் கொஞ்சம் பெரிய எழுத்தில் ஜெராக்ஸ் பண்ணி பெரிய பேப்பர் இருந்ததுனால கொஞ்சம் டேர்னிங்கில் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருந்திருக்கலாம். அதேமாரி நீங்கள் நிச்சயமாக வழக்கம் போல் இந்த கதையை ரசிப்பீர்கள்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.